ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் சாண்ட்ராவுக்கு விரைவில் பேனிக் அட்டாக் வந்து வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தென்படுது. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நம்ம வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யாரெல்லாம் வந்து முதல் இடத்துல இருக்கா, யாரெல்லாம் பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக வந்து விவாதிக்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க பிடிச்சிருந்தா. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் ஓட்டிங்கில் முத பார்த்துட்டு அதுக்கடுத்து பேனிக் அட்டாக் டாபிக் வருவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வினோத் அவர்கள் அன்அஃபிஷியலில் நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் திவ்யா. ஸோ வினோத்துக்கு வந்து நாற்பத்தாறு சதவீதம் வாக்குகள். அதுக்கடுத்து நீங்கள் திவ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது சதவீதம் வாக்குகள் இருக்குது. ஸோ பாதி பாதி கம்மி. அடுத்து நீங்கள் சபரிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு சதவீத வாக்குகள், விக்ரமுக்கு பத்து சதவீத வாக்குகள், சாண்ட்ராக்கு ஆறு சதவீத வாக்குகள். ஸோ விக்ரம், சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர் தான் டேஞ்சர் இல்லை. பட் சாண்ட்ரா தான் டேஞ்சர்னு வைங்களேன். இந்த வாரம் வந்து சாண்ட்ராக்கு பாயாசம் உறுதி. மக்களுடைய மனதை துளியும் கவராத ஒரு போட்டியாளர் அப்படின்னா சாண்ட்ரா தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வினோத்துக்கு அன்அஃபிஷியலில் குவியுது. அஃபிஷியல் நமக்கு கிடைத்த தகவலின்படி வினோத் தான் வந்து லீடிங்கில் இருக்கார், நம்பர் ஒன் பொசிஷன். இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் இருக்கார், நம்பர் டூ. திவ்யா கணேஷ் அவர்கள் மூன்றாம் இடத்துல இருக்காங்க, நம்பர் த்ரீ. ஓகே, இதுதான் அஃபிஷியலுடைய ஸ்டாண்டிங்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வினோத் அவர்கள் டைட்டிலை தட்டி தூக்குவது உறுதி. Title is sealed for Gana Vinoth அப்படிங்கிறது தான் உறுதி. இதுக்கு மேலே வந்து கேம் சேஞ்ச் பண்ணி இந்த ஒரு ரெண்டு வாரத்தில் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இதை ஒரே ஒரு ஆள் மாற்ற முடியும். யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த கேமோட டைமென்ஷனை சாண்ட்ரா. ஆனால் சாண்ட்ரா திருப்பியும் இந்த மயங்கி விழுற நாடகம், பேனிக் அட்டாக் நாடகம், ஃபிக்ஸ் நாடகம் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா மக்களே காரி மூஞ்சில தூண் துப்பிடுவான். ஏன்னா இப்போ வந்து வெகுஜன மக்களுக்கு இது புரிஞ்சிருச்சு நீங்கள் பண்ணுற அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதனால் அந்த பப்லாம் வேகாது. ஓகே, இப்போ வியானா வந்து இந்த கேட்ட இடத்துல வேற யாராவது கண்டஸ்டன்ட் கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ வினோத் வந்து இந்த கேள்வி ரைஸ் பண்ணி தான் வைங்க காலையில், நம்ம சாண்ட்ராக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்து உச்சத்தை தொட்டு விட்டுருக்கும். ஸோ கண்டிப்பாக வினோத் அவர்கள் எலிமினேட் பண்ணுற அளவுக்கு வந்து சனிக்கிழமை விஜய் சேதுபதி ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்து அழகாக எலிமினேட் பண்ணி விட்டுருவார். நல்ல வேளை அது வியானா போனதுனால அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி அவங்க வந்து கேம் ஆடாமல் இருக்காங்க. இப்போ கூட வியானா வந்து அவ்வளோ ட்ரிகர் பண்ணுறாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நோ, நான் பாட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு வெங்காயம் வெட்டிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து வெங்காயம் வெட்டிட்டு அவங்க வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, சமையல். ஓகே, ஆனால் அவங்களுடைய மனது வினோத்தை நோக்கித்தான் இருக்கிறது. இன்னொரு பேனிக் அட்டாக் உறுதி. ஆனால் உடனே உடனே போட்டால் அது வந்து ட்ராமா ஆயிருன்னு சொல்லிட்டு கரெக்டாக வியாழன் வெள்ளியில் ஒரு பேனிக் அட்டாக் அவருடைய புருஷன் தலைமையில், பிரஜின் தலைமையில் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நடக்கும். வினோத்தை உடைக்கிறதுக்கு நடக்கும், வினோத்தோடைய ஓட்ஸை உடைக்கிறதுக்கு நடக்கும். இதுதான் கடைசி சான்ஸ் அவங்களுக்கு. ஏன்னா அடுத்த வாரம் பண்ண முடியாது.
பண்ணால் இந்த வாரம் தான். ஏன்னா இந்த வாரம் பண்ணால் சாண்ட்ராவுக்கு ஓட்டை மாற்றி அதுவும் சீக்கிரம் பண்ணணும், வியாழக்கிழமையே பண்ணணும். ஸோ அதற்காக ஒரு நிலைமை வந்து கொண்டு வர்றதுக்கு தான் வாங்க உங்களுக்கு தோசை ஊற்றி தரேன், உங்கள் வேலையை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா காலில் இருந்தே வந்து வினோத்தை வம்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வினோத் வந்து நீ தோசையும் ஊற்ற வேண்டாம், ஆனியனும் போட வேணாம், ஊத்தப்பம் ஊற்ற வேண்டாம், ஆம்லேட்டும் போட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து அவரே போய் தோசையை வந்து ஊற்ற ஆரம்பிக்கிறப்ப வந்து எட்டி எட்டி பார்க்குது சைடில். வினோத் கணிச்சிட்டார். இப்படி வந்துட்டு இப்படி இப்படி திரும்புறாரா, பார்த்தா என்னடா இவன் நிற்கிறா அப்படின்னா, ஐயோ உசாரையா உசாரு, ஓரஞ்சாரா உசாரு, நகரட்டு உசாரு, பணங்காசு உசாரு அப்படின்ற மாதிரி. இன்னும் ஏன்னா தோசையை போட்டோம்னா ஆ ஒழுங்கா இல்லைன்னு சொல்லி இப்போ கறிக்கு கொண்டு போய் வைக்கிறான்னு வைங்க, ஒழுங்கா இல்லைன்னு சொன்னால் அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணலாம், ஏதோ ஒன்று. அந்த பிரச்சனையே எதுவுமே வேண்டாம். நான் என்ன இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான், எனக்கு டைட்டில் வேணும், நான் டைட்டிலை ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். கண்ட கண்ட மூதேவியோடைய ட்ரிகரு, கண்ட கண்ட மூதேவிங்க வந்து என்னை ட்ரிகர் பண்ணுறதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற அந்த ஒரு பார்வையில் காணாம வந்துருக்காரு. ப்ளஸ் சிரிச்சுக்கிட்டே செய்கிறார். பியானோ எப்படி செய்தோ அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே செய்கிறார். மூணு பேரும் அமிச்சிட்டு ஜாலியாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி. ஆ அழுகிற போட்டி வச்சா சாண்ட்ரா தான் வருவா, நடிக்கிற போட்டி வச்சா சாண்ட்ரா தான் வருவான்று அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு இருக்காரு. ஸோ வினோத் ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். சாண்ட்ரா நீங்கள் என்ன பார்வதி நினச்சிங்களா வினோ வினோத்தை? ஆ அவர் தான் நல்லா அனலைஸ் பண்ணிட்டார்ல நீங்கள் எப்படி இப்படிலாம் கேம் விளாட்றீங்கன்ட்டு. ஸோ அதனால் சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சொல்லிக்கும் அது வரைக்கும்.